கமல துறங்கையா போன் மேல போன் வருது ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா ஐயா ஐயா அம்மா அவரை கொஞ்சம் தள்ளி விடுமா வெளிய உங்க கேட்டு நீட முடிஞ்சு போச்சு இன்னில இருந்து அந்த அம்மா கேட்டுமா அம்மா அக்கா சாரிக்கா நான் வந்தாச்சு ஐயா வந்தாச்சு வந்தாச்சு

ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேர் பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து பொறிக்க வேண்டியதை பொறிச்சு தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்கேன் பாருங்க அக்கா அனா அனா ஈர விட்டு விட்டு அந்த வீட்லயும் போய் மூணு நாளா சாப்பிட்டோமே அதுக்கு பேரு சாப்பாடாய அது போய் சாப்பாடா ஏ அங்க போய் அந்த சாப்பாடு தீங்கு போகலாம் எவராச்சும் கட்டி அது குத்து குளம் ஜெயம் போய் கையிட்ட இருக்கா கையிட்டாரு

என்னுடைய பாலிசி மட்டும் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணினா பெரிய ஆளை எல்லாம் என்னங்க நம்ம பாலிசி அதாவது பாரு என்னங்க சங்கர் கணேஷ் வண்டி பாதி இருக்குது கிண்டலா இதே வண்டி அவர் வண்டியில் தான் மூணு குரங்கு இருக்கு பிளைன்ஸ் வர வண்டியிலே குரங்கு இருக்கும்போது ஹில் ஸ்டேஷன் வர வண்டியில் குரங்கு இருக்கு கூடாதா இது நான் ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி செஞ்சேனப்பா இதுக்கு பேர் கூட வச்சிருக்கேன் என்னங்க பேரு ஜான்சன் அண்ட் ஜான்சன் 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 என்னங்க இந்த பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது ஆமா மூணு குரங்கு இருக்குது நீங்க நாலு ஜான்சன் சொல்றீங்க நாலாவது நானு அப்படியே

யங்கரமான ஆள் யாரு போங்கம்மா கொஞ்சம் வழி கொடுக்கமா சாப்ப மாத்தான் கொஞ்சோண்டு சாப்பிடு சாப்பிடுமா எனக்கு கொஞ்சம் ஊத்தம் சொல்லுமா நீ பிராண்டி சாப்பிடுவியா பாபாடுமா சாப்பிடு சாப்பிடு நான் மறுபடியும் போதே

ஒரு சிறிய விண்ணப்பம் வர பௌர்மி திவசம் எங்களோட பால முக்கூடல் திருவிழா நடக்க போகுது அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை அந்த நாளை பாக்காதவா இந்த ஜென்மத்தில ஜெனிச்சும் பிரயோஜனம் இல்லை அவ்வளவு அற்புதமான நாடாக்கம் திருவிழா மட்டுமல்ல கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு யார் அவசியம் அங்கோட்டு வரும் ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாச்சமா கோவில் கும்பாசத்து கூப்பிட வந்த மாதிரி இருக்க இது ஒரு புல புண்ணு பாலக்காட்டுல இருந்து பசி வந்திருக்கேன் நீ உன்னையோ இ மேட்டர் சார் அறிஞ்சங்கள் நி ஷீட்டு டர் கிழியும் அறியும் யாரு சீட்டு கிழியுன்னு பாக்குறேன் பாக்குறேன் டி படா பட்டி ஐயா ஐயா ஆமா அந்த ஆள் யாரு அவன் சொன்னவுடனே பளிச்சிரும் ஓகேப்பட்டேனே இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தன பேரு எங்க பதவி இருக்கான்ற தவிர எனக்கு தெரிஞ்சு ஆகணும் இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்பாங்க துருப்புலயும் இருப்பாங்க தூண் அறுபது ரூபாய் பா இந்த வாரம் மூணு நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா ஆமா மூணு நாள் இந்த வீட்டுல இருந்தாச்சா நாளைக்கு என்ன பண்ணுறேன்